என்னம்மா பண்றீங்க என்ன இது குக்கர்ல இன்னைக்கு இட்லிக்கு சாம்பார் வச்சிட்டு இருக்கேன் இட்லிக்கு சாம்பார் வைக்கிறீங்க என்ன சாம்பார் ம சிறு பருப்பு போட்டுருக்கேன் ஓகே ஒரு சின்ன கப்ல மஞ்சள் தூள் போட்டுருக்கேன் அப்புறம் ஒரு சின்ன ஊர்ல கிழங்கும் ஒரு சின்ன கத்திரிக்காயும் பொடியே நறுக்கி போடுறேன் ஓகே சின்ன ஊர்ல கிழங்கு சின்ன கத்திரிக்காய் ஆமா ஏனா மச நல்லா வெந்ததுக்கு அப்புறம் மசியறதுக்கு நல்லா இருக்கும் அது மசிய அதனால சிறுபருப்பு இது. ஆமா, இது சிறுபருப்பு சாம்பார். அப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு. ஒரு நாலு பூண்டு. அது போடுறேன். ரெண்டு பச்சை ரெண்டு பச்சை அப்புறம் ஒரே ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி. எல்லாத்தையும் போட்டுருவோம் ரொம்ப ஈஸியா இருக்குன சாம்பார் ஆமா ஈஸியான சாம்பார் அதோட இத சாப்பிட்டா நல்லா பசியும் தாங்கும் ஆமா கண்டிப்பா தாங்கும் அதுக்கு அப்புறம் கொஞ்சமா பெருங்காயம் போடுறேன் சீரகம் கொஞ்சமா ஓகே போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுறலாம் ஏன்னா அப்பதான் பொங்காது ஓ கொஞ்சமா எண்ணெய் விடுறேன் எண்ணெய் எண்ணெய் விடுவீங்க சமையல் என்னதான்

பண்ணிக்கலாம் இது ஓகே கடைங்க இப்போ கடைஞ்சு முடிச்சாச்சு நீங்க ஆமா கொஞ்சம் வெந்நீர் ஆ ஏங்கா அங்க தெரிகிரா ஆப்பா இப்படி கொஞ்சம் நீர் கரண்டா தான் இந்த சாம்பார் நல்லா இருக்கும் ஓகே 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 அதனால வெந்நீர் ஏற்கனவே கெட்டல்ல வெச்சு வெச்சிட்டீங்க ஓகே பச்சை தண்ணி ஊத்த கூடாதல்ல ஆமா இப்ப இது அடுப்புல வெச்சிட்டீங்களா இது ஒரு கொதி வந்த உடனே நாம தாளிச்சு கொட்டலாம்

திரைவையோ ஒரே இதுவும் போடுறேன். ஒரு கலங்க போதே அது போடாமே நாம பண்ணலாம். அதுக்கு நல்லா தான் இருக்கு. ஓகே. சோ இத என்னமா கொளாக்க இதுல நம்ம இன்னைக்கு நைட் வந்து